சதாமின் நிலை ஏர்டோகானுக்கு ஏற்படும் என அச்சுறுத்தும் இஸ்ரேல். ஹிட்லருக்கு ஏற்பட்ட கதி நெத்தன்யாகுவிற்கு ஏற்படும் என துருக்கி பதிலடி. காசா மீதான தாக்குதலை நெத்தன்யாகு தொடர்ந்தார். துருக்கி படைகள் இஸ்ரேலுக்குள் நுழையும் என அந்நாட்டு அதிபர் தய்யிப் ஏர்டோகான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அஜர்பைஜான் லிபியாவுக்குள் நுழைந்தது போன்று இஸ்ரேலுக்குள்ளும் தங்களால் நுழைய முடியும், அந்த வலிமை துருக்கி படைகளுக்கு உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதனால் துருக்கி இஸ்ரேல் இடையே வார்த்தை போர் ஏற்பட்டுள்ளது. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ், சதாம் ஹுசேனின் பாதச்சுவடுகளை துருக்கி அதிபர் ஏர்டோகான் பின்பற்றுகிறார். சதாம் ஹுசேனுக்கு என்ன நிலை ஏற்பட்டதோ அது ஏர்டோகானுக்கும் ஏற்படும் என எச்சரித்துள்ளார். இதற்கு துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹக்கான் பிடான் கடும் பதிலடியை கொடுத்துள்ளார். உலக மக்களின் மனசாட்சியாக துருக்கி அதிபர் ஏர்டோகான் பேசியுள்ளார். இனப்படுகொலைகளை நிகழ்த்தி வந்த ஹிட்லருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைதான் நெதன்யாகுவிற்கும் வரப்போகிறது. நாசி படைகள் எப்படி தங்களது குற்றங்களுக்கு தண்டனை பெற்றார்களோ அதே போன்ற தண்டனையை இஸ்ரேல் படைகளும் பெறுவார்கள். நாகரிக சமூகம் பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்கிறது. எனவே அவர்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீதிக்கான குரலை ஒடுக்க நினைக்கின்றனர். துருக்கி அதிபரின் எச்சரிக்கை ஜியோனிச அரசை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. இனப்படுகொலைகளை நிகழ்த்திய அனைவரின் வரலாறும் இறுதியில் ஒரே போன்றுதான் முடிந்துள்ளது. இவ்வாறு துருக்கி அதிபர் தனது ட்விட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். காசா மீது 297வது நாளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தாக்குதல் நடத்தி இனப்படுகொலைகளை அரங்கேற்றி வருகின்றன. உலகின் எந்த நாட்டின் தலைவராலும் இதனை இதுவரை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஈரான் தலைமையிலான போராளி குழுக்கள் மட்டுமே இஸ்ரேலுக்கு எதிரான போரை நடத்தி வருகின்றன. சன்னி பிரிவு முஸ்லிம் நாடுகள் தொடர்ந்து அறிக்கைகளை மட்டுமே வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.